ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க அந்த அருமையான த்ரீ பிஹெச்கே வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம ஈரோடு மாநகராட்சிங்க செட்டிபாளையத்தில் மில்கா கம்பெனிக்கு நியர்பைலேயே அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த வாசலாக வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இதில் சேஃப்டி பர்பஸ்க்காக நமக்கு சிசிடிவி கேமரா எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குங்க. இது வந்து ஒரு ரீசேல் வீடுங்க, ஒன் இயர் ஓல்டு ரீசேல் வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியா வந்து பார்த்தோம்னா பதிமூணுக்கு பதிமூணுன்ற சைஸில் கார் பார்க்கிங் Portico ஏரியா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து மொத்தம் மூணு பெட்ரூமில் கீழே ரெண்டு பெட்ரூம் மேலே ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க. இப்போ இதோட ஹால் சைஸ் வந்து பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹால் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரிங்லாம் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல பெரிய லக்ஸுரியஸான ஹாலாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட வந்து கிச்சன் வந்து சைஸ் வந்து பார்த்தோம்னா எட்டுக்கு பத்துன்ற சைஸில் கிச்சன், அதோட அட்டாச்சாக எட்டுக்கு பத்துன்ற சைஸில் டைனிங்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கிச்சனாகவே ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி இருக்குங்க உங்களுக்கு கம்ப்ளீட்டாக. இதோட மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட நாலுக்கு ஏழுன்ற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னா கிட்ஸ் பெட்ரூம், அது கீழேயே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அமைஞ்சிருக்குங்க. அது எட்டுக்கு பத்துன்ற சைஸில் இன்னொரு பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீட்டோட மாடியில் இன்னொரு பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதோட சைஸும் வந்து பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் மாடியில் பெட்ரூமும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேயே அட்டாச் பாத்ரூம் வந்துருக்கு உங்களுக்கு. இந்த வீடு சுற்றி வீடு நிறைஞ்ச பகுதியில் நல்ல அமைதியான காற்றோட்டமான சூழலில் இருக்க ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து நேரில் குறைச்சி பேசிக்கலாங்க. வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும், வீட்டை பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Yuthan Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.